ஊரெல்லாம் உன்னை கண்டு உன்னோடு காதல் சொல்லி.
தம்பி தம்பி தம்பி, கருப்பு சட்டை என்ன முடிவா? அவங்க பெண்கள் அமைதியா உட்கார்ந்து இருக்காங்க. நம்ம தோழர்கள் தான் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்றாங்க. பாவம், அவங்களுக்கு இடம் கொடு.
கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே, மக்கள் உள்ளம் குடி கொண்ட உண்மை தலைவர் வாழ்கவே.
மகாசனங்களே, இதெல்லாம் எதுக்காக செய்யறேன்னா எல்லாம் ஒரு சான் வயிற்றுக்காகத்தான்.
stalin எங்கள் stalin, நம் கழகம் காக்கும் stalin, கலைஞர் படைக்கு தளபதி நல்ல.
என்ன பிரயோஜனம்? தெருவுல தானே பாடிட்டு இருக்காரு.
வேற ஏதாவது பாட்டு இருந்தா எடுத்து விடுங்களேன்.
அவசரப்பட்டு கைதறிட்டாங்க. இன்னும் ஒரு பாட்டு இருக்கு.
பாடுறேன்.
திருக்குவளை வழியில் வந்த தமிழ் குருதி, நம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் udhayanidhi.
கொளுத்தும் வெயிலனும் கூட பார்க்காம என் பாட்டுக்காக காத்திருக்கிறீங்களே, என் பாட்டுன்னா உங்களுக்கு அவ்வளவு பிரியமா?
பிரியமாவது மண்ணாவது, எனக்கு பஸ் 3 மணி தான்யா, அது வரைக்கும் டைம் பாஸ் ஆக வேண்டாம்.
நான் பல தடவை சொல்லியிருக்கேன், நம்முடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி stalin அவர்கள் பெற்ற பாராட்டிலே சிறந்த பாராட்டு எதுனா, Stalin is more dangerous than Karunanidhi என்பதுதான்.
போன்பேவில் பெறப்பட்ட தொகை ரூபாய் 200.
அதை விடவும் நான் ஒன்று சொல்றேன், என்னன்னா அவர்களுக்கு நல்லா தெரியும் Udhayanidhi Stalin is most dangerous than Stalin தெரியும் அவர்களுக்கு.
அப்படியா? யார் சொன்னது?
ஊர்ல சொல்லி வச்சிருக்கேன், சும்மா இதெல்லாம் ஒரு பில்டப் விடு.
அம்மா, இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே?
கெட்ட பையன் சார் இந்த பால்சாமி.
மாணவர்களுக்காக இன்றைக்கு போராடி கொண்டிருக்கின்ற நமது புரட்சியாளர், மாநாட்டினுடைய தலைவர், 8 கோடி தமிழர்களின் 10 கோடி தலை.
எங்கேயோ போயிட்டடா நீ, எங்கேயோ போயிட்ட. பெருமையா இருக்குடா, ரொம்ப பெருமையா இருக்கு.
மாநாட்டு தலைவர் மாண்புமிகு udhayanidhi stalin அவர்களை நான் வணங்குகின்றேன்.
ஏன் இப்படி பாக்குறாரு?
ஆத்திக்கம் என்கின்ற ஆழியை அமைத்து அதிலே மத குருமார்கள் என்கின்ற முதலையை வளர்த்து கோட்டையின் மீது பரம்பரை என்கின்ற அந்த கொடிமரம் நாட்டி அதிலே படோடபம் என்கின்ற கொடியை பறக்கவிட்டு.
மாப்பிள, இந்த ஆள் பாயிண்ட் என்னடா மாப்பிள?
239 ஆடியே தீரணும். 161 புல்லுக்கு தாங்காது.
ஏய்யா, அப்புறம் என்ன மசு தானையா? ஏன் கை காசு கொடுக்குற? களைச்சு போடியா சீட்டை.
அங்கே செலவுக்காவது ஏதாவது கொடுக்க விட.
இரு சித்தப்பு, களைச்சு போடியா.
இல்ல மாப்பிள,
களைச்சு போடு, நான் சொல்றேன் களைச்சு போடு.
எங்களுடைய இயக்க தலைவர் அவர்களே, இந்திய கூட்டணி நீங்க யாரை கை காட்டுகிறீங்களோ அவங்க தான் அடுத்த முதல்வருங்கிறாங்க.
நானா? என்ன கிட்ட கொடுத்துற நீ?
உங்களால முடியும்.
ஆனா இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவும் தலைவரே, நம்பர் 1 முதலமைச்சர் அவர்களே, உங்களை நீட்டி கை நாட்டுகிறது.
Is it?
அப்படி வாய்ப்பு வந்தா தயவு செய்து தட்ட வேண்டாம், அதையும் ஒரு கை பார்ப்போம்.
அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட? படிப்பு என்ன அவ்வளவு சீப்பா போச்சா?
ஒட்டுமொத்த உலக அரங்கில் நம்முடைய இந்தியாவை முதல் இடத்துக்கு கொண்டு வருவதற்கு நாம் போராடுவோம்.
நண்பர்களே, வேற ஒண்ணு இல்ல, என்னடாச்சுன்னா ஒரு
அப்படி நீங்கள் போகும் பொழுது இங்கே நீங்கள் வகுத்து தந்த அந்த பாதை, இங்கே நீங்கள் வகுத்து தந்த திட்டம் மூலமாக அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்வதற்கு எங்களது மாநாட்டினுடைய தலைவர் udhayanidhi stalin இருக்கின்றார்.
எந்த பயனும் இல்லை.
ஆனா நம்முடைய சேலம் மாநாடு மிகப்பெரிய ஒரு வெற்றி மாநாடாக, இயக்கத்துடைய வரலாற்றை பற்றி பேசக்கூடிய மாநாடாக, நம்முடைய தலைவர்களுடைய வரலாற்றை பற்றி பேசக்கூடிய மாநாடாக நம்முடைய சேலம் மாநாடு இருக்க போகுது.
இதாண்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
ஸ்டாலினையா 1000 பேர் 1000 சொல்லட்டும், மாநாட்டில் திமுகவின் கொள்கைகளை சூப்பராக சொல்லியிருக்கீங்க. குறிப்பாக காவாலையா நுவ்வு காவாலையான்னு கொள்கை பரப்பு பாடலுக்கு அழகிகள் போட்ட குத்தாட்டம் இருக்கே, கண்ணுக்குள்ளேயே இருக்கு.
அங்க பார், நம்ம பசங்கெல்லாம் எப்படி உறைஞ்சு போய் உட்காந்துருக்கானுங்க.
மாநாட்டுக்கு போறதுக்காக சென்னையிலிருந்து சேலத்துக்கு கிளம்புன சில உடன்பிறப்புகள் திண்டிவனம் பக்கம் ஒரு பிரியாணி கடையில் சாப்பிட்டுட்டு காசை கொடுக்காம கடைக்காரரோட கையை உடச்சி செயினை பறிச்சுட்டு ஓடி இருக்காங்க. பாவம், உடஞ்ச கையோட பரிதாபமா இருக்காரு கடைக்காரரு.
வெளியே போ, வெளியே போ, வெளியே போ, போடா, வெளியே போடா, வெளியே போனானே.
நீட் தேர்வை ஒழிக்க 50 லட்சம் கையெழுத்து வாங்க போறேன்னு அண்ணன் udhayanidhi கிளம்புனார்ல, நினைச்சதை விட அதிகமாக 85 லட்சம் கையெழுத்தை வாங்கிட்டாராம்பா. என்ன வாங்கினதை பூரா குப்பையில போட்ட மாதிரி தூக்கி போட்டு போயிருக்காரு.
இந்த மாநாட்டில் நடந்த ஒரு கேவலமான செயல். 80 லட்சம் கையெழுத்து இயக்கத்தை நடத்தி கையெழுத்தை வாங்கி அதன் மூலமாக நீட் தேர்வை ரத்து பண்ணுவோம் என்று சொன்ன திமுக அந்த 80 லட்சம் கையெழுத்து அட்டைகளையும் தபால் அட்டைகளையும் நேற்று வந்து காட்சிப்படுத்தியிருந்தாங்க. பகல்ல காட்சிப்படுத்தியிருந்தாங்க. இரவு 8 மணிக்கு மேல அந்த மாநாடு முடிஞ்ச பிறகு அந்த 80 லட்சம் அந்த நீட் தேர்வு அட்டைகள் எங்க தெரியுமா போச்சு? குப்பை தொட்டிக்கு போச்சு. பொய் சொன்னான்னு சொல்லுவான், நீங்க பார்த்துட்டு அப்புறம் வாங்க.
மேடையில் பேசுறவங்க புதுமை பெண் திட்டம்னு உருண்டுட்டு இருக்கையில மாநாட்டு வாசல்ல என் பிள்ளை படிப்புக்கு உதவி பண்ணுங்கன்னு ஒரு நிர்வாகி கையேந்திட்டு கிடந்தார். அந்த கொடுமையை நீங்களே பாருங்க. ஆதி திராவிடர் அணியில நிர்வாகியா இருக்கிற இவரு தன் மகளோட படிப்பு செலவுக்காக மாநாட்டுக்கு வந்த உடன் பிறப்புகள் கிட்ட நிதியுதவி கேட்டுட்டு இருந்தார். பிஎஸ்சி நர்சிங் படிக்க ஏதாவது உதவி பண்ணுங்கன்னு கேட்டார். பெரும்பாலான பேர் அந்த திமுக நிர்வாகியை கண்டுக்கவே இல்லை. எப்படி கண்டுப்பாங்க? அங்க வந்தவங்க என்ன கொள்கைக்காக வந்த தொண்டர்களா? பாதி பேருக்கு மேல காசு கொடுத்து கூட்டின கூட்டம்.
பொன்முடி மீதான உயர்நீதிமன்ற தீர்ப்பு வெளியானதுக்கு அப்புறமா அவரோட அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டுச்சு. சரணடைகிறதுக்கு ஒரு மாசம் அவகாசம் இருந்த நிலையில உச்சநீதிமன்றத்தை அணுகி சரணடைகிறதுல இருந்து விலக்கு கேட்டாங்க. அதுக்கு பொன்முடியோட வயசையும் உடல்நிலையுமே காரணமா சொன்னாங்க. அதுக்காகத்தான் அவருக்கு சரணடைகிறதுல இருந்து விலக்கு கொடுக்கப்பட்டுச்சு.
இளைஞரணி செயலாளர் udhayanidhi வாழ்கவே.
ஆனா பொன்முடி விழுப்புரத்துல நடந்த இளைஞரணி சுடர் ஓட்டத்துல உரத்த குரல்ல கோஷம் எழுப்பி பயணிச்சாரு. அதே போல சேலத்துல நடந்த இளைஞரணி மாநாட்டுல நல்ல உடல்நிலையோடு கலந்துகிட்டதும் பேசுபொருளாகி இருக்கு.
வாழ்க வாழ்க வாழ்கவே. கழகத் தலைவர் தளபதி வாழ்க வாழ்க வாழ்கவே.
எந்த காரணத்தை சொல்லி சரணடைகிறதுல இருந்து விலக்கு கேட்டாரோ அதுக்கு நேர் எதிரா கட்சி மாநாட்டுல ஆக்டிவா இருந்தாரு பொன்முடிங்கிற ஆதாரத்தோட அவர் சரணடைகிறதுல இருந்து அளித்த விலக்க திரும்ப பெறணுங்கிற வழக்க மறுபடியும் உச்சநீதிமன்றத்துக்கு கொண்டு செல்ல இருக்கிறாங்க எதிர்த்தரப்பினர்.
ஆஹா, இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனடா.
இன்னைக்கு பலர் ஆச்சரியமா பாக்குறாங்க. 2011ல இருந்து 2021 வரைக்கும் 10 வருஷம் திமுக ஆட்சியில் இல்ல. ஆனா இப்போ தொடர்ந்து அனைத்து தேர்தலையும் மக்களுடைய ஆதரவை பெற்று வெற்றி. எப்படி இந்த வெற்றியை பெற முடிகிறது நம்மால்?
காசு பணம் கொட்டு மணி மணி, காசு பணம் கொட்டு மணி மணி.
உங்க எண்ணத்தை திராவிட முன்னேற்ற கழகம் ஒருபோதும் அனுமதிக்காது. ஏன்னா இந்த இயக்கத்தை இப்பொழுது வழிநடத்துவது முத்துவேல் கருணாநிதி stalin என்ற ஒரு மாபெரும் தலைவர்.
2006ஆம் ஆண்டு நான் ஜப்பான் நாட்டிற்கு துணை முதலமைச்சராக இருந்த நேரத்தில், ஜப்பான் நாட்டிற்கு துணை முதலமைச்சராக இருந்த நேரத்தில், ஜப்பான் நாட்டிற்கு துணை முதலமைச்சராக இருந்த நேரத்தில், நான் ஜப்பான் நாட்டிற்கு துணை முதலமைச்சராக இருந்த நேரத்தில், ஜப்பான் நாட்டிற்கு துணை முதலமைச்சராக இருந்த நேரத்தில்.
நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், நாங்க ஈடிக்கும் பயப்பட மாட்டோம், மோடிக்கும் பயப்பட மாட்டோம். உங்களுடைய இந்த உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் திமுக தொண்டன் இல்ல, திமுக தொண்டன் வீட்டு ஒரு சாதாரண சின்ன கை குழந்தை கூட பயப்படாது.
என்னாச்சு? குழந்தை அழறது.
குழந்தை அழகுது,
குழந்தை அழறுது. உட்வர்ட்ஸ் ஒரு ஸ்பூன் போதும், சரியாயிடும்.
தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவங்களுடைய மொத்த உருவமாக உட்கார்ந்திருக்கிறார் நம்முடைய தலைவர் அவர்கள்.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
இந்திய ஒன்றியத்தின் மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களே, இந்திய ஒன்றியத்தின் மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களே,
மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களே,
மாண்புமிகு பாரத பிரதமர் திரு
நரேந்திர மோடி அவர்களே,
காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே.
ஏன்னா நான் சாதாரண stalin இல்லை, முத்துவேலு கருணாநிதி stalin.
எதிர்கட்சியா இருக்கும்போது கோ பேக் மோடி, ஆளுங்கட்சியா இருக்கும்போது welcome Modi. எதிர்கட்சியா இருக்கிறது கருப்பு பலூனு, ஆளுங்கட்சியா இருக்கும்போது வெள்ளை கொடை. கொடை கூட கருப்பா பிடிக்கிறது இல்ல.
நீ கிண்டல் பண்ற.
இது கிண்டல் இல்ல மாப்பிள, நக்கல்.
கொத்தடிமை. எடப்பாடி வெறும் அடிமை, bjp அடிமை, இது கொத்தடிமை. காங்கிரஸ் எல்லாருக்கும் தெரிஞ்சு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க, bjp யை கள்ள காதலியா சேர்த்து வச்சிருக்காங்க.
ஏன்னா நான் சாதாரண stalin இல்லை, முத்துவேலு கருணாநிதி stalin.
నేను బ్రహ్మనాయుడు అంశాలో పుట్టి ఉంటే ఈ రైలు ముందుకు కాదురా, వెనక్కి వెళుతుంది.
ஏன்னா நான் சாதாரண stalin இல்லை, முத்துவேலு கருணாநிதி stalin. ஏன்னா நான் சாதாரண stalin இல்லை, முத்துவேலு கருணாநிதி stalin.
திமுக ஆட்சி மக்களின் ஆட்சியாக நடந்து வருகிறது என்பதை ஒவ்வொரு தரப்பினரிடமும் திரும்ப திரும்ப சொல்லி வாருங்கள்.
அதுல ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுரு.
தமிழ் எழுத்து சீர்திருத்தம் கொண்டு வந்தது யார்?
குருசாமி, குத்தூசி குருசாமி. பெரியாருக்கு பேர் அது குத்தூசி குருசாமி. விடுதலையில எழுத்து சீர்திருத்தம் குடியரசுல கொண்டு வந்தவர் குத்தூசி குருசாமி என்ற பட்டுக்கோட்டை தமிழன். அதெல்லாம் பெரியாருக்கு போயிடும்.
சரி.
தமிழை எழுதாதே தமிழை படிக்காதேன்னு சொல்லவர் 67, 68 திமுக ஆட்சியில் தான் ரொம்ப துணிச்சலா சொன்னார். உன் வீட்டுல மனைவியிடம் தமிழ்ல பேசாத, உன் வேலைக்காரியிடம் தமிழ்ல பேசாத, இங்கிலீஷ்லேயே பேச கற்றுக்கொள், தமிழ் சனியனை விட்டொழி, பொறுத்துக்கங்க என்ன அப்படின்னு சொல்லி ஆணைமுத்தையா தொகுத்த தொகுப்புல பெரியார் சிந்தனைகள் இருக்கு.
பாத்தியில ப்ராடக்ட 30 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி புடிச்சது பாத்தியா?
திருக்குறளை மலம் என்று சொன்னவர், தொல்காப்பியத்தை மலம் என்று சொன்னவர், சிலப்பதிகாரத்தை இழிவுபடுத்தியவர்.
நான் நீங்க பெரிய விளக்கம் கொடுக்க வேண்டியது இருக்கும்.
கண்ணகி எங்க தொன்மங்கள்ல புனைவுகள் இன்னைக்கு வந்து மேஜிக்கல் ரியலிசம்னு இன்னைக்கு சொல்றோம், மாய யதார்த்தவாதம்னு சொல்லி. கண்ணகியின் மார்பிலே என்ன பாஸ்பரஸ் இருந்ததா என்று கேட்டவர் பெரியார். ஒவ்வொன்னையும் நான் பெரியார் பத்தி பேச வேணாம்னு நினைச்சேன், நீங்க சொல்றதுனால பேசுறேன்.
இஸ்லாமிய தீவிரவாதம்னு ஒண்ணு இருக்கு. அந்த வார்த்தை முதல் முதல்ல எப்ப ஆரம்பிச்சதுன்னு நினைக்கிறீங்க? சட்டசபையில அவர் முதல் முதல்ல வந்து இஸ்லாமிய தீவிரவாதம்ன்ற வார்த்தையை அவர் தான் வந்து ஆரம்பிச்சார். இஸ்லாமிய தீவிரவாதம், டெரரிசம், தீவிரவாதம்ன்றது 1724லயே வந்து பிரான்ஸ் ஒன் பிரெஞ்சு ஆள் ஒருத்தர் வந்து நிர்ணயிச்சார் அந்த வார்த்தை, லாட்டின் வேர்டு அது. ஆனா இந்த இஸ்லாமிய தீவிரவாதம்ங்கிற வார்த்தை வந்து காயின் பண்ணது, சட்டசபையில பண்ணது வந்து நம்மளுடைய கருணாநிதி தான். அதுக்கப்புறம் தான் அமெரிக்காவே அதை யூஸ் பண்ண ஆரம்பிக்குது.
பத்திரிகையில வருது, இஸ்லாமிய தீவிரவாதிகள் 600 பேர் கைது செய்யப்பட்டார்கள். அன்னைக்கு தான் இஸ்லாமியர்களை தீவிரவாதின்னு முதல்ல பத்திரிகையில போடுறாங்க. வாழ்நாள்ல இஸ்லாமியர்களை தீவிரவாதியாக முத்திரை குத்தியது கருணாநிதி. மறந்துடக்கூடாது, நீங்க யாரும் சிறுபான்மை மக்கள் மறந்துவிடக் கூடாது. அதுக்கு தான் இதை ஞாபகப்படுத்துறேன். ஏன்னா இதை யாரும் ஞாபகப்படுத்த மாட்டாங்க. அந்த சம்பவத்துல ஈடுபட்டவன், அந்த சம்பவத்துல கூட இருந்தவன், அவங்க எல்லாம்.
முரசொலி கட்டிடம் இருக்கிற நிலம் பட்டா நிலம், அது பஞ்சமி நிலம்தான் என்று ராமதாஸ் நிறுவிவிட்டால் நான் அரசியலிலிருந்தே விலக தயார் என்று திராவிட முன்னேற்ற கழக தலைவர் சொல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டது. இன்னும் அவர் வாய் திறக்கவில்லை. பாமக நிறுவனர்.
ஏனென்றால் நாம் மாற்று அரசியலை முன்வைக்கிறோம்.
ஓ, அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம்.
LIC கட்டிடம் இருப்பதே பஞ்சமி நிலத்தில்தான் என்றும், அறிவாலயம் கட்டப்பட்டிருப்பதே பஞ்சமி நிலத்தில்தான் என்றும்,
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
சிறுதாவூர் நிலம் பஞ்சமி நிலத்தில் கட்டப்பட்டிருக்கிறது என்ற விவாதம் நடைபெற்ற போது எல்லோராலும் சொல்லப்பட்டது. ஆக அதே கருத்தை நானும் சில இடங்களிலே மேற்கோள் காட்டியிருக்கிறேன். அறிவாலயம் கட்டப்பட்டிருப்பதே பஞ்சமி நிலத்தில்தான் என்றும், ஆக அதே கருத்தை நானும் சில இடங்களிலே மேற்கோள் காட்டியிருக்கிறேன்.
நத்தி பிழைக்க வேண்டும், பிறரை நத்தி பிழைக்க வேண்டும் என்று எண்ணி இருந்தால் நாங்கள் காத்து கிடக்கலாம், நாங்கள் பொறுத்திருக்கலாம். யாரும் எங்களை அழைக்கவில்லை என்பதால் அல்ல, நாங்கள் இப்படிப்பட்ட கண்ணாடி விரியன்களோடும் கட்டு விரியன்களோடும் நல்ல பாம்புகளோடும் மதவெறி பிடித்த சாதி வெறி பிடித்த இந்த கொடூர நஞ்சு படைத்த பாம்புகளோடு அணி சேர விரும்பவில்லை. இதோ நாங்கள் இந்த ஊழல் புற்றை அகற்றிவிட்டு தமிழகத்தை நல்ல கோவிலாக மாற்றப் போகிறோம்.
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும் நல்லா.
இப்ப 2 இடைத்தேர்தல் வெற்றி பெற்றிருக்கிறீங்களா, நீங்க என்ன கொடுத்தீங்க? அல்வா கொடுத்தீங்களா? இதுதான் என்னுடைய கேள்வி.
இப்ப நான் அதே திருப்பி சொல்ல முடியாதா? பொய் சொல்லி 2 இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றார்கள், நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அது அல்ல உண்மை. பணம் கொடுத்து பணநாயகத்தின் மூலமாக இந்த வெற்றியை பெற்றிருக்கிறாங்க. அது தொடர்ந்து நீடிக்க வாய்ப்பே கிடையாது.
ஆனால் இந்த இடஒதுக்கீடு போராட்டத்திலே வந்து உயிரிழந்தவர்களுக்கு நாங்கள் மணிமண்டபம் எழுப்புவோம் அப்படின்னு சொன்னது தலித்துகளுக்கு மட்டுமல்ல, வன்னியர் அல்லாத தலித் அல்லாத பிற சமூகத்தினரிடையேயும் வெளிப்படையான ஒரு அதிருப்தி வெளிப்பட்டது. அப்போது தலித் அல்லாத வன்னியர் அல்லாத சமூகம் ஒரு கணிசமான வாக்கு வங்கி இங்கே இருக்குது. இப்போ திமுகவினுடைய இந்த அறிக்கை வன்னியர் அல்லாத தலித் அல்லாத சமூகத்தினரில் ஏற்படுத்திய பாதிப்பும் இந்த தோல்விக்கு காரணம் அப்படின்னு நான் பார்க்குறேன்.
பணம் கொடுத்து பணநாயகத்தின் மூலமாக வெற்றியை பெற்றிருக்கிறாங்க.
இப்போ திமுகவினுடைய இந்த அறிக்கை ஏற்படுத்திய பாதிப்பும் இந்த தோல்விக்கு காரணம் அப்படின்னு நான் பார்க்குறேன்.
பணம் கொடுத்து பணநாயகத்தின் மூலமாக வெற்றியை பெற்றிருக்கிறாங்க.
திருடர்கள் முன்னேற்ற கழகம் இருக்கு பாருங்க. ஐயோ, ஒரு பாட்டை நாலஞ்சு பசங்க சேர்ந்து போட்டு விட்டுருக்காங்க. தண்ணி இல்ல லாரியில விடுவான் நம்ம ஆளு, ஒரு பாட்டு போட்டுருக்காங்க. பயங்கர பூனை மேல மாதிரில நாட்டுவான் நம்ம ஆளு. ஐயா தான் ஐயா.
தண்ணி மேல லாரி ஏத்துவ நம்ம ஆளு, பூனை மேல மதுல நாட்டுவ நம்ம ஆளு.
நான் இங்கும் இல்ல அங்க இல்ல, நடுவுல நிற்கிறோம். பூனை மேல் மது மேல. பூனை மேல் மது மேல.
பூனை மேல மதுல நாட்டுவ நம்ம ஆளு.
2006ஆம் ஆண்டு நான் ஜப்பான் நாட்டிற்கு துணை முதலமைச்சராக இருந்த நேரத்தில், ஜப்பான் நாட்டிற்கு துணை முதலமைச்சராக இருந்த நேரத்தில், ஜப்பான் நாட்டிற்கு துணை முதலமைச்சராக இருந்த நேரத்தில், நான் ஜப்பான் நாட்டிற்கு துணை முதலமைச்சராக இருந்த நேரத்தில், ஜப்பான் நாட்டிற்கு துணை முதலமைச்சராக இருந்த நேரத்தில் 87 8 1 ஆக 107.
How are you handling the corruption issue?
Development, development, development only. Sure.
Is the main issue.
Yeah, main issue.
Development, development, only development. Development, development, only development. அண்ணனோட ஆட்சி வந்தா only development. அண்ணனோட ஆட்சி வந்தா only development.
யானை வரும் முன்னே மணி ஓசை வரும் பின்னே என்பது போல, யானை வரும் முன்னே மணி ஓசை வரும் பின்னே என்பது போல.
சீனி சக்கர சித்தப்பா நீ ஏட்டில் எழுதின தப்பா, சீனி சக்கர சித்தப்பா நீ ஏட்டில் எழுதின தப்பா.
அதே போல
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
ஜனவரி மாதம் 15, டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி கவர்னர் கொடியை வைத்து வைக்க நாங்கள் மறுக்கல. ஆனால் ஜனவரி மாதம் 15ஆம் தேதி சுதந்திர நாள் வருகிற போது
ஆக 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 எடப்பாடி பதவி விலகணும், ஆக ஆக எடப்பாடி பதவி விலகணும்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.